Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு முக்கியமான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். போன வருஷம்லாம் தக்காளி தங்க விலைக்கு விற்றுச்சுங்க. அப்போ நாட்டில் நிறைய பிரச்சனைகள் நடந்தது அப்படின்னு நம்ம பேப்பர்ல எல்லாம் படிச்சிருக்கோம். ஆனால் பாருங்கள், போன வாரம் சந்தையில் 10 ரூபா, இந்த வாரம் சந்தையில் அதை விட குறைவாகத்தையும் விற்றுருக்கோம். வீரமாக 2 கிலோ வாங்கிட்டு வந்தாப்புல. செடியிலேருந்து விவசாயிகள் அந்த தக்காளியை பறித்து விற்கிறதுக்கு கூலி கொடுக்கணும்னு செடியோடையே இப்போ விடுறாங்கன்னு பேப்பரில் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த நிலமை இப்படியே இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. டக்குன்னு தக்காளி விலை ஏறக்கூடும். அப்போ நம்ம கவலைப்படாமல் இருக்கணும்னா இப்போ விலை குறைவாக இருக்கிற நேரத்தில் நம்ம தக்காளியை வாங்கி இதே மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் ஆகுங்க. தங்க விலை என்னங்க, வைர விலை விற்றாலும் கவலைப்படாதீங்க. தக்காளியை எப்படி 6 மாதம் வரைக்கும் நம்ம கெடாமல் வைக்கிறதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். இப்போ 2 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன் பாருங்கள். தக்காளி வாங்கும்போது ரொம்ப பழமாகவும் வாங்காதீங்க, ரொம்ப காயாகவும் வாங்காதீங்க. பழமாக வாங்கினீங்கன்னா அந்த சாறு பூரா வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி ரெண்டுக்கும் இடையில உள்ள நல்லா ஆப்பிள் மாதிரி இருக்கிற தக்காளியை வாங்கிக்கோங்க. வாங்கி நல்லா ஒரு 2 தடவை தண்ணியில் ஊற்றி கழுவிக்கிறோம். ஏன்னா மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க இல்லையா, நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம் இல்லையா, அதனால் இப்போ பாருங்கள், நான் கழுவி எடுத்துட்டு ஒரு துணியில் தொடச்சி சும்மா சூப்பராக பல பல பலன்னு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ அதை நறுக்கிடுவோம். அந்த பச்சை கலர் காம்பு இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் அதை மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு மிச்ச தக்காளியை நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி தக்காளியெல்லாம் நீங்கள் வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா எப்போ வேணாலும் குழம்பு, சூப்பு எல்லாத்துக்கும் உங்களுக்கு எது எதுக்கு ஏன் தக்காளி சாதத்துக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு வந்து கை கொடுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கிடுவோம். முக்கியமாக அந்த சாறு ரொம்ப வலியாமல் இருக்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தாலும் அந்த சாறு வரும். ஆனால் நம்ம கொஞ்சம் கவனமாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பழத்தையும் நான் அழகாக இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப மெலிசாத்தையும் கட் பண்ணணும், குண்டு குண்டாக கட் பண்ணாதீங்க. ஏன்னா தக்காளி நடுவில் அப்புறம் காயாமல் போச்சுன்னா பூசணம் கொடுத்து போகும். அதனால் நல்லா சிப்ஸுக்கு நறுக்கிற மாதிரி நம்ம நறுக்கிடுவோம். நறுக்கிட்டு காய வைக்கணும். எனக்கு வந்து 2 பிளேட்டுக்கு வந்தது பார்த்துக்கங்க. இப்போ நல்லா வெயில் வேறு அடிக்குதா, சூப்பராக காஞ்சிருங்க. பாருங்கள், இவ்வளோதாங்க எனக்கு தண்ணி சாறு வந்தது. இதை நான் இன்றைக்கி வந்து காரக்குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். நம்ம குழம்பு, சூப்பு எதுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேணாம்.
இப்போ இந்த தக்காளியை கொண்டு போய் நான் மாடியில் வச்சிட போகிறோம். வச்சுட்டு காஞ்ச பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு டே பாருங்களேன். இது ரெண்டாவது நறுக்குனது கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது. இது கொஞ்சம் பரவாயில்ல. ஈரப்பதம்லாம் ஃபஸ்ட்டு இது நல்லா போயிருச்சு பாருங்கள். இது ரெண்டாவது நாள் நல்லா ஒரு நாள் ஒரு நாளைக்கு நல்லா காஞ்சி வச்சு நான் மொத்தம் 3 நாள் காய வச்சேங்க. இப்போ பாருங்கள், நம்ம மூணாவது நாள் எடுக்கும்போது உடையுது, சட்டு சட்டுன்னு உடையுது, சல சலன்னு சவுண்டும் கேட்குது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நம்ம காய வச்சுக்கிறணும். அப்போத்தே நம்ம 6 மாதத்துக்கு கூட ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். காயாமல் நீங்கள் அரைச்சிங்கன்னா சீக்கிரமே பூசணம் முடிச்சு போகுங்க. இப்படி கலகலகலகலன்னு காஞ்சிருக்கணும். இப்போ இந்த காஞ்ச தக்காளியை நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரை அரைச்சிட்டு வந்துடுவோம். நான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பவுட்ரு அரைக்க அரைக்க அதுலேயே போட்டேன், எனக்கு கரெக்டாக வந்தது. பெரிய சாறுனா கூட கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். குட்டி சாறில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம நல்லா ஒரு காற்று போகாத பாட்டிலில் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். எடுத்து வச்சிட்டோம்னா 6 மாதத்துக்கு கூட கெடாதுங்க. அந்த அளவுக்கு இருக்கும். தண்ணி இன்னி மட்டும் கரண்டியோ கையோ எதுவுமே நீங்கள் அதில் பற்றாமல் நீங்கள் பார்த்துக்கங்க. வெளியவே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மிளகாப்பொடி அரைக்கிறது மாதிரி தாங்க, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நீங்கள் ஆனால் தண்ணி படாமல் மட்டும் இருக்கணும். காஞ்ச பின்னாடி அரைங்க, அவ்வளோதாங்க. நம்மளோட தக்காளி பொடி சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இனிமே நீங்கள் கவலையே படாதீங்க. தங்க விலை விற்றாலும் கவலை வேண்டாம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.